Nee Naan Kaadhal சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாடல் வந்து நம்ம ஹீரோவோட கம்பெனியை பற்றி தப்பாக பேசுகிறாங்க. இது ஒரு சின்ன கம்பெனிங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் இந்த அளவுக்கே போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால நம்ம ஹீரோவுக்கு பயங்கரமாக கோபம் வந்து நான் வந்து இந்த ஹீரோயினை வச்சே ஆடை எடுத்து என்னோடய வெப்சைட்டில் போட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆளாகி காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சவால் விட்டுறாங்க. ஸோ ஹீரோயினும் ஆரம்பத்தில் சம்மதிக்கல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ சம்மதிக்க வச்சிட்றாப்புல. நம்ம ஹீரோயினும் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா? ஸோ அழகாக சேரீ கட்டிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்ம ஹீரோவுக்கு பார்த்த உடனே அப்படியே ஸ்டன் ஆகிட்டாப்புல, என்ன இவ்வளோ சூப்பராக இருக்கா, அழகாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஹீரோவோட ரியாக்ஷன் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, அதில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டுலாம் பாடுறாங்க. எதுக்கு விளம்பரத்தில் ஆடில் போயிட்டு பாட்டு பாடுறாங்க அப்படின்னு தான் தெரியல. அந்த பாட்டை கேட்டு நம்ம ஹீரோவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அதில் ஏதோ சென்டிமெண்ட் இருக்காட்டுக்கு, ஏற்கனவே ஃப்ளாஷ்பேக்லாம் இருக்குது நம்ம ஹீரோவுக்கு. ஸோ அதை எப்போ போட போகிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. ஸோ நம்ம ஹீரோ வந்து நம்ம ஹீரோயின் பாடுறதை பார்த்துட்டு அப்படியே அசந்து போயிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.